அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது சேலத்தில் நடந்து வரும் புத்தக கண்காட்சியில் அகராதிகளுக்கென்று தனியான ஒரு கண்காட்சி அரங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் வெளியிட்டுள்ள அகராதிகள் அனைத்தும் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. குறும்பலை சி. பெர்லின் அவர்கள் எழுதி வெளியிட்டுள்ள நெய்தல் அகராதி, கடலோர சொல்லகராதி, பெரிய புராண சொல்லகராதி, அடுத்ததாக வெற்றிலைக்கென்று வெற்றிலை வேளாண் கலை சொல்லகராதி என்று கண்ணதாசன் ஐயா அவர்கள் வெளியிட்டுள்ள நூல், அருளியா அவர்களின் வேரும் விரிவும் என்ற அகராதி, தகடூர் வட்டார வழக்கு சொல் அகராதி, நாஞ்சில் வட்டார வழக்கு அகராதி, நெற்களஞ்சியத்தின் சொற்களஞ்சியம் என்னும் அகராதி, மத்திய வட்டார வழக்கு சொல் அகராதி, செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகரமுறை திட்டத்தால் வெளியிடப்பட்டுள்ள 40க்கும் மேற்பட்ட நூல்கள். அடுத்ததாக செந்தமிழ் சொற்பிறப்பில் அகரமுதலி திட்டம் வெளியிட்டுள்ள அயற்சொல் அகராதி, நடைமுறை தமிழ் அகராதி, ஆட்சி சொல் அகராதி போன்ற அகராதிகளும், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள தொழில் கலைச்சொல் அகராதி, சுற்றுச்சூழல் அறிவியல் கலைச்சொல் அகராதி, திருவருட்பா அகராதி, தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள தொல்காப்பிய பொருள் அடைவு, வின்சுலோ அவர்களால் எழுதி வெளியிடப்பட்ட தமிழ் ஆங்கில அகராதி, ஆ.கி. மூர்த்தி எழுதி வெளியிட்டுள்ள தமிழ் தமிழ் ஆங்கில அகராதி, செந்தமிழ் சொற்பிறப்பில் அகரமுதலி திட்டம் வெளியிட்டுள்ள நடைமுறை தமிழ் அகராதி, அடோன் தமிழ் தமிழ் ஆங்கில அகராதி, பேராசிரியர் ப. அருளி ஐயா அவர்களின் அருங்கலைச்சொல் அகரமுதலி, தமிழ் வளர்ச்சித்துறை தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை வெளியிட்டுள்ள அயற்சொல் அகராதி, தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள நாடக களஞ்சியம், சங்க இலக்கிய பொருட்களஞ்சியம், 108 ஆடல் இயக்க தமிழ் பெயரிடும் அமைவுகளும் என்கிற நூல், மின்னியல் மின்னணுவியல் கலைச்சொல் விளக்க அகராதி, வாழ்வியல் களஞ்சியத்தின் அனைத்து தொகுதிகளும், தமிழின கல்விக் கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ள கலைச்சொல் பேரகராதியின் அனைத்து தொகுதிகளும், அடுத்ததாக தமிழ் விடுகதை களஞ்சியம், தமிழ் மருத்துவ களஞ்சியம், அயற்சொல் அகரமுதலி, நர்மதாவின் தமிழ் அகராதி, திருமந்திரத்திற்கான அகராதி, பிறமொழி அகராதி, தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளுக்கான உறவுகளை குறிக்கும் அகராதி, தமிழ் அகராதிகளில் வினைப்பதிவு முறைகள் என்ற மாதையன் ஐயா அவர்களின் அகராதி நூல், திருக்குறளின் சொல்லடைவு, கௌராவின் தமிழ் தமிழ் அகராதி, செந்தமிழ் சொற்பொருப்பில் வெளியிட்டுள்ள அகராதி மலர்கள், வெற்றி அகராதி, அடுத்ததாக செந்தமிழ் வேந்தன் வெளியிட்டுள்ள தமிழ் அகரமுதலி, பவானந்தர் தமிழ் சொல்லகராதி, மைய களவகை தாவரவியல் என்கிற தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள அறிவியல் களஞ்சியத்தின் அனைத்து தொகுதிகளும், சொற்பிறப்பு ஒப்பியல் என்கிற உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அகராதி, தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை வெளியிட்டுள்ள இணைச்சொல் எதிர்ச்சொல் அகராதி, தரங்கம்பாடியில் அச்சிடப்பட்ட போர்த்துகீசு தமிழ் அகராதி. இந்த அகராதி 1731இல் வந்துள்ளது. வீரமாமுனிவர் தொகுத்த சதுர அகராதி, செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் வெளியிட்டுள்ள கலைச்சொல் கால்நடை வளர்ப்பு கலைச்சொல் அகராதி, தமிழ் அகராதிகளில் பல்பொருட் ஒப்புருச்சொல் பதிவமைப்பு, கைபேசி கலைச்சொல் அகராதி, சிலப்பதிகார பொருட்களஞ்சியம், வேளாண் கலைச்சொல் பேரகராதி, பள்ளிப்பாட அகராதி, பெருஞ்சொல் அகராதியின் அனைத்து தொகுதிகளும், தமிழில் சொல்லாக்கம் என்கிற நூல், தமிழ் கலைச்சொல் அகரமுதலி, இசைத்தமிழ் அகராதி, தமிழ் ஒருமொழி அகராதிகளின் அமைப்பு வளர்ச்சி, அடுத்ததாக சோதிட பேரகராதி, திருக்குறள் பொருட்களஞ்சியம், பெருஞ்சொல்லகராதியின் அனைத்து தொகுப்புகளும், பெருங்கதை சொல்லடைவு, தமிழிசை பேரகராதி, சங்க இலக்கிய பொருட்களஞ்சியம் என அனைத்து அகராதிகளும், இது மட்டுமல்லாமல் தமிழக மீனவர் தொழில் பண்பாட்டு அகராதிகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இங்கு mydictionary.in என்கிற தளத்தின் தளம் குறித்த விளக்கங்கள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்த அகராதியை களஞ்சியத்தை, அகராதிகளின் கண்காட்சியை ஒரு முறை வந்து நீங்கள் பார்க்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அகராதி கண்காட்சி தற்போது சேலத்தில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சியின் அரங்கு எண்கள் 31, 32இல் நடைபெற்று வருகின்றன. இதற்கு நீங்கள் வர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்கு 300க்கும் மேற்பட்ட அகராதிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றையெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.